வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வேப்பூர் தாண்டுறோம். பயங்கரமான பனி. உங்களுக்கு ரோடு பார்க்கும்போது தெரியும். லாங் டிரைவ் பண்ணுறவங்க பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க. பயங்கர பனி. வர வழி ஃபுல்லாகவே எல்லாமே எல்லோ பல்ப் போட்டு தான் ஓட்டுற அளவுக்கு பனி இருக்குது. ரொம்ப சேஃப்டியாக வாங்க நண்பர்களே. கொஞ்சம் டயர்டாக இருந்தால் வண்டியை ஒரு மணி நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு வாங்க. எல்லாமே பயங்கர க்ளவுடு இது பாருங்க, அப்படியே பார்க்கும்போது தெரியும். ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஃபீல். வண்டி டோரே திறக்க முடியல, பயங்கரமான விஷப்பனி. பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. உங்களுக்கு பார்வை கம்மியாக தெரியுது, ரோடு சரியாக தெரியலனா கம்பல்சரி டிம் டிப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து முன்னே யார் போகிறாங்கன்றதை கணிக்க முடியும். பனி அதிகமாகிறதுனால நிதானமாக வாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. அரை மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, போய் சேர வேண்டிய இடங்களுக்கு. வேப்பூர் தாண்டி ஆச்சு, உளுந்தூர்பேட்டையை நெருங்கிக்கிறோம். அப்படியே கண்ணாடி வண்டி பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸோட மோசமாக இருக்குது. அந்த அளவுக்கு சில்னஸ். நண்பர்களே, ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுங்க. அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி தெரியுது பாருங்க, எஸ்எம் ஹாஸ்பிட்டலு. பனி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, அங்கே ஹைவேல இருக்கக்கூடியது.